ஜூன் மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எழுபத்தி ஐந்து ஒன்று. அளவுக்கு அதிகமாக எங்களை அன்பு செய்கின்ற அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, நீரே எங்களுக்கு வாழ்வாகவும் வழியாகவும் இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வழி நடத்துகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது கேடயத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனை நீர் பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்கள் கற்பாறை, நீரே எங்கள் அரசர், நீரே எங்கள் மீட்பர், நீரே எங்கள் தந்தையும் தாயுமாக இருக்கின்றவர். எங்களை எல்லா நேரங்களிலும் தகப்பனே, எல்லா ஆபத்துகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய அரவணைப்பில் எங்களை வைத்திருக்கின்றதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த புதிய நாளில் தகப்பனே, புதிய மாதத்தில் நாங்கள் ஆண்டவரே காலடி எடுத்து வைக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் தகப்பனே எங்களுடைய எல்லாவற்றையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய படிப்பு காரியங்கள், தொழில் காரியங்கள் தகப்பனே ஆண்டவரே, புதிய ஆண்டை தொடங்கவிருக்கின்ற இந்த நாளில் தகப்பனே ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய புதிய கல்வி திட்டத்தை தகப்பனே நீரே ஆசீர்வதித்து அவர்கள் எப்போதும் தகப்பனே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக அவர்களை நிறைய ஆசீர்வதித்தருளும். அவர்கள் படிக்கப் போகின்ற பாடங்கள் இந்த வருடம் முழுவதும் இயேசுவே நீரே துணையாக இருப்பீராக. நல்ல உடல் உள்ள ஆன்ம பலத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே தெய்வ பிள்ளைகளாக அவர்கள் மாறும்படியாக இயேசுவே நீரே அவர்களுக்கு உமது தூதர்களை கொண்டு அவர்களை ஆண்டவரே நீரே பாதுகாப்பீராக. அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற அந்த அன்பான ஆண்டவரே இயேசுவே நீரே எங்களை ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களை குறித்து நீர் திட்டம் வைத்திருக்கின்றீர். அந்த திட்டத்தை இயேசுவே நாங்கள் உம்மோடு இணைந்து செய்வதற்கு எங்களுக்கு தேவையான அறிவும் ஆற்றலும் உம்முடைய பண்பும் எங்களுக்கு இருப்பதாக இயேசுவே ஆண்டவரே எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை எங்களுக்கு தாரும் தகப்பனே. எங்களுடைய எதிரிகள் ஆண்டவரே எங்களை பார்த்தாலும் தகப்பனே நாங்களும் அவர்களை அன்பு செய்வதற்கான ஆண்டவரே நல்ல மனப்பக்குவத்தை தாரும் தகப்பனே. அப்பா உம்மிடம் இருந்து ஆண்டவரே நாங்கள் கற்றுக்கொள்வதை நாங்கள் வாழ்வாக்க வேண்டிய எல்லா வரங்களையும் தாரும் இயேசுவே. எப்போதும் தகப்பனே கடவுளுக்கு பயந்த பிள்ளைகளாகவும் கடவுள் காரியங்களை குறித்து தகப்பனே திட்டமிடுகிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே எந்த சோதனைகள் மன வருத்தங்கள் வந்தாலும் தகப்பனே நாங்கள் ஒருபோதும் இயேசுவே ஆண்டவரே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே சாத்தான் ஆண்டவரே எங்களை எப்படியெல்லாம் சோதிக்கலாம் என்று எங்களை வேவு பார்த்து கொண்டிருக்கின்றான். ஆனாலும் இயேசுவே நாங்கள் சாத்தானுக்கு ஆண்டவரே நாங்கள் அடிமையாகாதபடி தகப்பனே உம்முடைய வேதத்தை கொண்டு தகப்பனே எங்களை ஆண்டவரே நீரே பராமரித்தருளும். யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனை தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. ஆண்டவரே, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்து இந்த வருடத்தில் தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தையை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா தந்தையே, பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை இயேசுவே உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக இயேசுவே அவர்களை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, அவர்களுடைய எல்லா தேவையற்ற காரியங்களையும் விட்டுவிட்டு தகப்பனே கடவுளுக்குரிய பிரியமான பிள்ளைகளாக மாறும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, சில பெரியவர்கள் தகப்பனே ஆண்டவரே நிறைய நாள் தகப்பனை பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் ஆண்டவரே இந்த ஆன்மாவை ஆண்டவரே அவர்கள் இழந்து விடாமல் இருக்கும்படியாக அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே பாவ சங்கீர்த்தனம் செய்து தகப்பனை கடவுளே உம்மிடத்தில் ஆண்டவரை எப்போதும் பிரியமுள்ள பிள்ளைகளாக உம்மோடு உறவாடுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அப்பா, நோய்வாய்ப்பட்டு தகப்பனே வீதியோரங்களிலும் மருத்துவமனைகளிலும் ஆண்டவரே வீடுகளிலும் முடங்கி கிடக்கின்றவர்களை நீரே தொட்டு குணப்படுத்தி அருளும் இயேசுவே. அவர்களுக்கு நீரே உற்ற உறவினராக இருந்து அவர்களுக்கு ஆண்டவரே அவர்களுடைய வியாதிகளை தாங்குவதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் மனப்பாங்கை அவர்களுக்கு கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, நீரே குணமாக்குகின்ற தேவன் இயேசுவே. அவர்களை நம்பும்படியாக ஆண்டவரே அவர்களுக்கு அற்புதங்களும் அடையாளங்களும் செய்வீராக. அப்பா தந்தையே, இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த வாலிப வயதிலே இயேசுவே அவர்களுடைய எண்ணங்களை நீரே அவர்களுடைய சீர்படுத்தியருளும். அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே சமுதாயத்தில் தகப்பனே ஒரு நல்ல அங்கீகரிக்கப்பட்ட பிள்ளைகளாக அவர்கள் வாழும்படியாக நீரே அவர்களுக்கு அப்பா நீரே எல்லா விதத்திலும் கூடவே நின்று இயேசுவே அவர்களுடைய எதிர்காலம் ஆண்டவரே ஒரு நல்ல ஒரு வெளிச்சமான நல் வெளி ஆண்டவரே நல்ல ஒரு எதிர்காலத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா தந்தையே, பெற்றோர்களை ஆசிர்வதித்தருளும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே பிள்ளைகளுக்காக அழுகின்ற தாய்மார்களை நீரே பார்த்து தகப்பனே அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. அப்பா, தான் தோன்றித்தனமாக தெரிகின்ற ஆண்டவரே ஊதாரி பிள்ளைகளாக தெரிகின்ற மக்களை குறித்து தகப்பனே வருத்தப்படுகின்ற ஆண்டவரே ஒவ்வொரு பெற்றோர்களையும் நீரே ஆசிர்வதித்து தகப்பனே அந்த குழந்தைகளும் தகப்பனே அந்த பிள்ளைகளும் தகப்பனே பெற்றோர்களுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழும்படியாக இயேசுவே நீரே அவர்களுக்கு அப்பாவும் கரத்தால் தொட்டு அவர்களை குணப்படுத்தி எப்போதும் ஆண்டவரே பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக மாறும்படியாக இயேசுவே நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் எம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, பல நேரங்களில் தகப்பனே மனநோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து தகப்பனே ஆண்டவரே உண்மையான சமாதானமும் அமைதியும் அந்த குடும்பத்தில் நிலவும்படியாக செய்வீராக.
அப்பா தந்தையே ஆண்டவரே, புற்றுநோயினால் தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுகின்ற மக்களை ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அப்பா நீர் நினைத்தால் தகப்பனே அவர்களுடைய நோய்களை குணமாக்க முடியும் இயேசுவே. அவர்களுடைய அவர்களை ஆண்டவரே நீரே குணமாக்கி உமது மகிமை வெளிப்படும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த புதிய மாதத்தில் புதிய நாளில் ஆண்டவரே காலடி காலடி வைத்திருக்கின்றோம் தகப்பனே. இந்த மாதம் முழுவதும் அப்பா ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் வாழ வேண்டும். ஆண்டவரே இருதய ஆண்டவரே நீரே எங்களை ஆசீர்வதித்து அப்பா உமக்கு உம்முடைய இதயத்திற்கு பிரியமான பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. அப்பா உமது இதயத்திலிருந்து வழிந்தோடி அந்த இரத்தமும் தண்ணீரும் எங்களை குணப்படுத்துவதாக, எங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆண்டவரே உம்முடைய வல்லமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வீரா கொள்ளும்படியாக இயேசு நீரே எங்களை ஆசீர்வதித்தருளும். அப்படியாக எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே எங்களுடைய ஜெபத்தை பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.